மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் மாதிரி வினாக்களின் விடைகளை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியலில் இரண்டாவது பாடம் வானிலை மற்றும் காலநிலை என்ற பாடத்திலிருந்து ஒரு 50 மாதிரி வினாக்களும் அந்த மாதிரி வினாக்களின் விடைகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. Already ஒவ்வொரு பாடத்திலும் உள்ள பாடக்கருத்துக்களை அந்தந்த வகுப்பாசிரியர்கள் உங்களுக்கு தெளிவாக நடத்தியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு முன்னாடி நாம் பாடத்தில் இருக்கிற முக்கிய பாடக்கருத்துக்கள்லாம் என்னென்ன, எந்த லைன்லேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த ரெண்டையும் பார்த்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த வீடியோக்குள்ளேயே வரணும். முதல் வினா, புவியின் வளிமண்டலத்தில் ஆர்கான் வாயுவின் அளவு 0.97%. SAT பகுதியை பொறுத்த வரைக்கும் அறிவியல் சமூக அறிவியலில் இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் பாருங்கள், புவியின் வளிமண்டலமானது வாயுக்களால் ஆன பல அடுக்குகளை கொண்டதாகும். இது புவியை சூழ்ந்துள்ளது. புவியின் ஈர்ப்பு விசையினால் வாயுக்களை புவியில் தக்க வைத்துக் கொள்கிறது. இதில் 78% நைட்ரஜனும் 21% ஆக்சிஜனும் 0.97% ஆர்கானும் 0.03% கார்பன் டை ஆக்சைடும் 0.04% மற்ற வாயுக்களும் மற்றும் நீராவியும் உள்ளன. இந்த மாதிரி வினாவில் ஆர்கானுடைய சதவீதம் கேட்டிருக்காங்க. நீங்கள் அனைத்து வாயுக்களின் சதவீதங்களையும் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 2, சூரிய கதிர் வீச்சிலிருந்து பெறப்படும் வெப்ப ஆற்றல் கீழ்கண்ட எந்த வழிமுறையில் புவியை வந்தடைவதில்லை? சரியான விடை வெப்ப பகிர்வு. வெப்ப கதிர்வீச்சிலிருந்து பெறப்படும் வெப்ப ஆற்றல் மூன்று வழிமுறைகளில் புவியை வந்தடைகின்றன. அவை வெப்ப கதிர்வீச்சு, வெப்ப கடத்தல் மற்றும் வெப்ப சலனம் ஆகும். அறிவியலில் கூட நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஆகவே கீழ்கண்ட எந்த வழிமுறையில் புவியை வந்தடைவதில்லைன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த வெப்ப பகிர்வு மட்டும்தான் கிடையாது. மூன்றாவது வினா, குறைந்த காற்றழுத்த மண்டலம் டேஸ் என்ற எழுத்தால் வானிலை வரைபடத்தில் குறிக்கப்படுகிறது. எல். குறைவான காற்றழுத்த மண்டலம் எல் என்ற எழுத்தாலும் அதிக காற்றழுத்த மண்டலத்தை ஹச் என்ற எழுத்தாலும் வானிலை வரைபடத்தில் குறிக்கப்படுகிறது. இப்போ ரெண்டையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கேள்வி எண் 4, வெப்ப பரவலை தீர்மானிக்கும் காரணிகளில் பொருந்தாதது எது? இப்போ வெப்ப பரவலை தீர்மானிக்கும் காரணிகள் என்னென்னு தெரிஞ்சாதான் பொருந்தாதது எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். தீர்க்க ரேகை ஆப்ஷன் 3.
வெப்ப பரவலை தீர்மானிக்கும் காரணிகள்: அட்சரேகை, உயரம், நிலத்தோற்றம், கடல் நீரோட்டம், வீசும் காற்று, கடலிலிருந்து தூரம், இயற்கை தாவரங்கள், மண் ஆகியவை வெப்ப பரவலை பாதிக்கும் முக்கிய காரணிகளாகும். இதில் இல்லாத ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா தீர்க்க ரேகை தான். இப்போ அதுதான் சரியான விடை. அடுத்தது கேள்வி எண் 5, ஒரு மலை வாழிடமானது கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் உள்ளது எனில் அதன் வெப்பநிலை கடல் மட்டத்தை விட டேஸ் குறைவாக இருக்கும். 13 டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கும். வெப்பநிலை செங்குத்தாகவும் கிடைமட்டமாகவும் வேறுபடுகிறது. வளிமண்டல கீழ் அடுக்கில் வெப்பநிலையானது 1000 மீட்டர் உயரத்திற்கு 6.5 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் வெப்பநிலை குறைந்து கொண்டே செல்கிறது. இப்போ 1000 மீட்டருக்கு 6.5 டிகிரி செல்சியஸ் குறையுது அப்படின்னா வினாவில் 2000 மீட்டர் உயரம், அதாவது கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எவ்வளோ வெப்பநிலை குறையும் அப்படின்னா 6.5ஐயும் 6.5ஐயும் கூட்டணும். ஸோ 13 டிகிரி செல்சியஸ் குறையும். கேள்வி எண் 6, புவியின் இதுவரை பதிவான மிக குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவான இடம் எது? குறைந்தபட்ச வெப்பநிலையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், அது பதிவான இடத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அண்டார்டிகா. பூமியில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலையையும் குறைவான வெப்பநிலையையும் பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். புவியில் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச வெப்பநிலை 56.7 டிகிரி செல்சியஸ். அதையே அப்படியே ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும்னா 134 டிகிரி ஃபேரன்ஹீட். இது 1913ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள கலிஃபோர்னியாவில் உள்ள கிரீன்லாந்து மலைத்தொடர், அதாவது மரண பள்ளத்தாக்கு என்ற இடத்தில் பதிவானது. நமக்கு வினாவில் பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை தான் கேட்குறாங்க. வெப்பநிலை எவ்வளோ அப்படின்னா -89.2 டிகிரி செல்சியஸ். ஃபேரன்ஹீட்டில் சொல்லணும்னா -128.6 டிகிரி ஃபேரன்ஹீட். கெல்வினில் சொல்லணும்னா 184.0 கெல்வின். இது மூணையுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இது 1983ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் நாள் அண்டார்டிகாவில் உள்ள சோவியத் வோஸ்டக் நிலையத்தில் பதிவாகியுள்ளது. இப்போ நமக்கு ஆப்ஷனில் அண்டார்டிகான்னு தான் இருந்தது. ஸோ அண்டார்டிகா அப்படின்றத நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம். இப்போ இந்த பாராவில் முக்கியமான 4 வினாக்கள் இருக்குது. அதிகபட்ச வெப்பநிலை எது, பதிவான இடம் எது, அதே மாதிரி குறைந்தபட்ச பதிவு நிலை என்ன, அது பதிவான இடம், எல்லாத்தையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 7, அயன மண்டலம் என்பது டேஸுக்கும் டேஸுக்கும் இடைப்பட்ட பகுதி. கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி.
வெப்பமண்டலம். இப்பகுதி கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியாகும். இப்போ வெப்பமண்டலம்னு சொல்லலாம், அதை அயன மண்டலம் அப்படின்னும் சொல்லலாம். இப்போ டயக்ராமில் பார்க்கும்போது ஈஸியாக நீங்கள் நினைவில் வச்சுக்க முடியும். பாருங்கள், வெப்பமண்டலம் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது கடக ரேகைக்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியை வெப்பமண்டலம் அப்படின்னு சொல்லுவோம். கேள்வி எண் 8, கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு டேஸ் மில்லிபார். 1013.25 மில்லிபார். ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கோம். காற்றின் அழுத்தம் காற்றழுத்த மானியால் அளவிடப்படுகிறது. கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு 1013.25 மில்லிபார் ஆகும். பூமியில் உள்ள எல்லா பகுதிகளிலும் காற்றழுத்தத்தின் அளவு 1.03 கிலோ பை சதுர சென்டிமீட்டர் ஆகும். கேள்வி எண் 9, காற்று வீசும் காலத்தையும் திசையையும் காட்டும் வரைபடம் எது? விண்ட்ரோஸ். இந்த பாராகிராஃபில் நிறைய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. காற்றின் திசை மற்றும் வேகத்தை அளவிடல். வானிலை வல்லுநர்கள் காற்றின் திசையை அளவிட காற்றுமானி அல்லது காற்று திசை காட்டி என்ற கருவியை பயன்படுத்துகின்றனர். காற்றின் வேகத்தை அளக்க அனிமாமீட்டர் என்ற கருவி பயன்படுத்தப்படுகிறது. விண்ட்ரோஸ் என்பது காற்றின் திசையையும் வீசும் காலத்தையும் நில வரைபடத்தில் குறிக்கும் ஒரு வரைபடம். இதுதான் வினாவில் கேட்டிருந்தாங்க. அடுத்தது பாருங்கள், மீட்டோகிராஃப் அல்லது டிரிபிள் ரிஜிஸ்டர் என்ற கருவி காற்றின் திசை, வேகம், சூரிய வெளிச்சம், மழை ஆகிய வானிலை கூறுகளை வரைகோட்டு படத்தின் மூலம் பதிவு செய்யும் கருவியாகும். இப்போ மொத்தமாக எத்தனை கருவிகள் இருக்குது பாருங்கள். காற்றுமானி, அனிமாமீட்டர், விண்ட்ரோஸ், மீட்டோகிராஃப், இதெல்லாமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 10, காற்றின் வேகத்தை அளவிட உதவும் பியோபோர்டு கருவியை வடிவமைத்தவர் யார்? Francis Beaufort, option 3. Beaufort அளவை என்ற கருவி காற்றின் வேகத்தை அளவிட பயன்படுகிறது. இது இப்பொழுது உலகம் முழுவதும் பயன்பாட்டில் உள்ளது. இக்கருவி 1805ஆம் ஆண்டு ராயல் கப்பற்படை அதிகாரியான பிரான்சிஸ் பியோபோர்டு அவர்களால் உருவாக்கப்பட்டது. இப்பொழுதும் உலகம் முழுவதும் பயன்பாட்டில் உள்ள கருவி, அதாவது காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஃபியோபோர்டு அளவை அப்படின்னு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஃபியோபோர்டு அளவை அப்படிங்கிறது முக்கியம். அது கண்டுபிடிக்கப்பட்ட வருடம் 1805, அது ரொம்ப முக்கியம். யாரால் கண்டுபிடிக்கப்பட்டது? பிரான்சிஸ் பியோபோர்டு. இக்கருவியை முதன் முதலில் HMS Beagle அவர்களால் அதிகாரப்பூர்வமாக பயன்படுத்தப்பட்டது. இப்போ இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட், இதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்.
கேள்வி எண் 11, தவறான பொருத்தம் எது? ஐசோதெர்ம் சம வெப்பக்கோடு, ஐசோகெல் சம சூரிய வெளிச்சக்கோடு, ஐசோபார் சம காற்றழுத்த கோடு, ஐசோலோபார் சம மழையளவு கோடு. இது ரொம்ப முக்கியமான வினா. ஒரு முறை NMMS தேர்விலையும் கேட்கப்பட்டிருந்தது. இதற்கு நம்ம அந்த அட்டவணை தெரிஞ்சிருந்தால் தான் ஆன்சர் பண்ண முடியும். அட்டவணை ஒரு முறை பார்த்துட்டு வந்துடலாம். நில வரைபடங்களில் வானியல் கூறுகளின் பரவலை சம அளவு கோட்டு வரைபடம் மூலம் காண்பிக்கப்படுகிறது. சம அளவு கோடு என்பது சம அளவுள்ள இடங்களை இணைப்பதாகும். இக்கோடுகள் வானிலை கூறுகளின் அடிப்படையை கொண்டு அளவு கோடுகள் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. இங்கே பாருங்கள், ஐசோதெர்ம் சம வெப்பக்கோடு, ஐசோக்ரைம் சராசரி வெப்பநிலை கோடு. இந்த அட்டவணையை கண்டிப்பாக மாணவர்கள் நினைவில் வச்சுக்கணும், மெமரியே பண்ணிக்கலாம். ஐசோகெல் சம சூரிய வெளிச்சக்கோடு, ஐசோலோபார் சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு, ஐசோபார் சம காற்றழுத்த கோடு, ஐசோஹைட்ஸ் சம மழையளவு கோடு. இப்போ தவறான இணை எது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாலாவது ஆப்ஷன் தான் தவறானது. ஐசோலோபார்ஸ் மழையளவு கோடுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு அப்படிங்கிறது தான் சரி. ஆகவே தவறான பொருத்தம் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 12, அண்டார்டிக் வட்டத்திற்கும் மகர ரேகைக்கும் இடைப்பட்ட பகுதி. அந்த டயக்ராம் தான் ரொம்ப முக்கியம்னு சொன்னேன் இல்லையா, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மித வெப்ப மண்டலம். கேள்வி எண் 13, ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பது எது? காலநிலை. காலநிலை என்பது ஒரு பகுதியின் நீண்ட நாளைய வானிலை சராசரியை குறிப்பதாகும். இந்த சராசரி அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. கேள்வி எண் 14, வளிமண்டலத்தின் தொகுதியில் அதிகபட்சம் டேஸ் சதவீதம் வரை ஈரப்பதம் இருக்கும். 5%. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் காற்றில் உள்ள நீராவியின் அளவு ஈரப்பதம் என அழைக்கப்படுகிறது. இது வளிமண்டலத்தின் தொகுதியில் 0 to 5% வரை இருக்கும். நமக்கு ஆப்ஷனில் 5%னு கொடுத்துருந்தாங்க இல்லையா. கேள்வி எண் 15, சம அளவில் சூரிய வெளிச்சம் கிடைக்கும் இடங்களை இணைக்கும் கோடு ஐசோஹெல். கேள்வி எண் 16, டேஸ் என்ற கருவி ஈரப்பதத்தை அளக்க பயன்படுகிறது. நேரடியான வினா, ஹைக்ரோமீட்டர். ஈரப்பதத்தை அளத்தல். ஈரநிலை மானி ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஹைக்ரோமீட்டர். இப்போ ஈரநிலை மானின்னு கொடுத்தா நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா, அதனால் ஆங்கிலத்தில் தான் ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். ஹைக்ரோமீட்டர் கொண்டு காற்றின் ஈரப்பதத்தை அளக்கலாம். ஸ்வன்சன் திரையில் வறண்ட மற்றும் ஈரக்குமிழ் கட்டுகள் ஒவ்வொன்றாக அடுக்கப்பட்டதாகும்.
கேள்வி எண் 17, கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற பண்டைய டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டதாகும். கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டது. இதில் இரண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். கிளைமேட் என்ற சொல் கிளைமா என்ற பண்டைய கிரேக்க மொழியிலிருந்து பெறப்பட்டதாகும். கிளைமோ என்றால் தமிழில் சாய்வு கோணம் என்று பொருள். கேள்வி எண் 18, கீழ்கண்டவற்றுள் எது வானிலை மற்றும் காலநிலையை தீர்மானிக்கும் கூறு இல்லை? மக்கள் பரவல். கேள்வி எண் 19, பொறுத்துக. நைட்ரஜன் வளிமண்டலத்தில் எத்தனை சதவீதம் இருக்குது? 78%. ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஐசோஹைட்ஸ் சம மழையளவு கோடு. வளியியல் வானிலை பற்றிய அறிவியல். காலநிலையியல் காலநிலை பற்றிய அறிவியல். அயனமண்டலம், வெப்பமண்டலம். அடுத்தது கேள்வி எண் 20, இதுவும் பொறுத்துக தான். காலநிலை நீண்ட கால மாற்றங்கள். ஐசோனிஃப் சம பனி அளவு கோடு. ஈரநிலைமானி ஈரப்பதத்தை அளக்க உதவுது. தாழ்வு அழுத்த மண்டலம் அது ஏற்படும் போது சூறாவளி ஏற்படும். கேள்வி எண் 21, காலநிலை என்பது வானிலை கூறுகளின் சராசரியை எத்தனை வருடத்திற்கு கணக்கிடுவது? 35 ஆண்டுகளுக்கு கணக்கிடுவது. கேள்வி எண் 22, ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசும் காற்றுகள் டேஸ் காற்றுகள் எனப்படும். கோள் காற்றுகள் எனப்படும். கேள்வி எண் 23, ஒரு நாள் அல்லது ஆண்டின் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பகுதியில் வீசும் காற்று தலக்காற்று. கேள்வி எண் 24, உலகின் மிக அதிகபட்ச காற்றழுத்தம் எந்த இடத்தில் பதிவானது? அகாட். உலகில் இதுவரை பதிவான மிக அதிகபட்ச அழுத்தம், அழுத்தம்னா காற்றழுத்தத்தை பற்றி தான் சொல்கிறாங்க, 1083 மில்லிபார். 1968ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி ரஷ்யாவில் உள்ள அகாட் என்ற இடத்தில் கடல் மட்டத்தில் பதிவானது. அதே மாதிரி இதுவரை பதிவான மிக குறைந்த அழுத்தம் 870 மில்லிபார். 1929 டிசம்பர் 12 பசிபிக் பெருங்கடலில் உள்ள மரியானா தீவுக்கு அருகில் உள்ள குவாம் என்ற கடல் பகுதியில் உருவான டைபூனின் கண் பகுதியில் பதிவானதாகும்.
ஆகவே மாணவர்கள் அதிகபட்ச காற்றழுத்தத்தையும் குறைந்தபட்ச காற்றழுத்தத்தையும் அது பதிவான இடத்தையும் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 25, பின் வருவனவற்றில் எவை வெப்பநிலையின் அலகுகள்? அதாவது வெப்பநிலையை அளக்க பயன்படக்கூடிய அலகுகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Fahrenheit, kilogram, Celsius, Kelvin. நமக்கு நல்லாவே தெரியும் நிறையின் அலகு தான் கிலோகிராம். ஸோ அந்த கிலோகிராமை தவிர்த்து வெப்பநிலையை மீதி உள்ள 3 அலகுகளின் மூலமாகவும் அளக்கலாம். Fahrenheit, Celsius, Kelvin. சரியான விடை ஆப்ஷன் 4. வெப்பநிலையின் அலகு கெல்வின். அதை நீங்கள் சயின்ஸில் படிச்சிருப்பீங்க. கேள்வி எண் 26, ஓர் இடத்தில் 24 மணி நேரத்திற்குள் நிலவும் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கு இடையே உள்ள சராசரி டேஸ். வெப்பநிலை வீச்சு. கேள்வி எண் 27, சரியான இணையை கண்டறி. ஆர்டிக் வட்டமும் அதனுடைய டிகிரி வடக்கு தெற்கு அப்படிங்கிறத நீங்கள் சரியான நினைவில் வச்சுக்கணும். நிலநடுக்கோடு 0 டிகிரி, அதுதான் சரியான இணை. நிலநடுக்கோடு 0 டிகிரி, கடகரேகை 23 டிகிரி 30 மினிட்ஸ் வடக்கு, மகர ரேகை 23 டிகிரி 30 மினிட்ஸ் தெற்கு, ஆர்டிக் வட்டம் 66 டிகிரி 30 மினிட்ஸ் வடக்கு, அண்டார்டிக் வட்டம் 66 டிகிரி 30 மினிட்ஸ் தெற்கு. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 28, புவியில் இதுவரை பதிவான அதிகபட்ச வெப்பநிலை 56.7 டிகிரி செல்சியஸ். கேள்வி எண் 29, புவியின் மேற்பரப்பில் குறிப்பிட்ட பகுதியில் உள்ள காற்றின் எடையே டேஸ் எனப்படும். வளிமண்டல அழுத்தம் எனப்படும். கேள்வி எண் 30, பூமியில் உள்ள எல்லா பகுதிகளிலும் காற்றழுத்தத்தின் அளவு டேஸ் கிலோ பை சதுர சென்டிமீட்டர் ஆகும். முன்னாடி தான் 1.03 கிலோ பை சதுர சென்டிமீட்டர் ஆகும். ஆப்ஷன் 2. கேள்வி எண் 31, காற்றின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி ஃபியோபோர்டு. கேள்வி எண் 32, பின்வரும் பகுதிகளுள் பூமியில் குறைந்த காற்று வீசும் பகுதி எது? பிரேசில். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் கொடுத்துருக்காங்க. பிரேசிலின் பெரும் பகுதியில் காற்றின் வேகம் குறைவாக உள்ளது. ஆப்பிரிக்காவின் காபான், காங்கோ மற்றும் DR Congo, Sumatra, Indonesia, Malaysia ஆகியவை பூமியில் குறைந்த காற்று வீசும் பகுதியாகும்.
கேள்வி எண் 33, நாள்தோறும் டேஸ் முதல் டேஸ் வரை குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகிறது. அதாவது எந்த டைமில் அந்த டேவில் வந்து குறைவான வெப்பநிலை இருக்கும், எந்த மணி நேரங்களுக்குள்ள அந்த நாளில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடிய மணி நேரம் காலையில் 4 மணியிலிருந்து காலையில் 6 மணிக்குள்ளே தான் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருக்கும். ஆகையால் நாள்தோறும் அதிகபட்ச வெப்பநிலை பிற்பகல் 2 மணியிலிருந்து 4 மணிக்குள் பதிவாகிறது. ஒரு நாளுடைய அதிகபட்ச வெப்பநிலை எந்த மணிக்குள்ளெல்லாம் இருக்கும்னா மத்தியானம் 2 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை 4 மணி முதல் சூரிய உதயத்திற்கு முன் பதிவாகிறது. சூரிய உதயம் அப்படின்னா சராசரியாக 6 மணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அன்னைக்கு டேவில் ரொம்ப கம்மியான வெப்பநிலை எந்த மணி நேரத்துக்குள்ளே இருக்கும்னா அதிகாலை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார தான் இருக்கும். அடுத்தது கேள்வி எண் 34, சரியான இணையை காண்க. வளிமண்டலத்தில் இருக்கிற காற்றின் சதவீதம் நைட்ரஜன் 50%னு சொல்லியிருக்காங்க, தவறு. நைட்ரஜன் வந்து 78% இருக்கும். ஆக்சிஜன் 21%னு சொல்லியிருக்காங்க, அதுதான் மிகச்சரியான இணை. ஆர்கான் 9.7%னு சொல்லியிருக்காங்க, தவறு. ஆர்கான் 0.97% இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு 20%னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. கார்பன் டை ஆக்சைடு 0.03% இருக்கும். ஆகவே சரியான இணை ஆப்ஷன் 2. கேள்வி எண் 35, கிளைமோ என்பதன் தமிழாக்கம் சாய்வு கோணம். கேள்வி எண் 36, குறுகிய காலத்தில் வளிமண்டலத்தில் ஏற்படும் மாற்றங்களை கூறுவது டேஸ். வானிலை. வானிலைன்னா என்ன, அதனோட டெஃபினேஷன். காலநிலைன்னா என்ன, அதனோட டெஃபினேஷன். ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை மாணவர்கள் புரிஞ்சு வச்சுருக்கணும். கேள்வி எண் 37, கூற்று 1, கூற்று 2, கூற்று 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா தவறா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் ஆப்ஷனுக்குள்ளே போக முடியும். கூற்று 1, காற்றில் உள்ள நீராவியின் அளவு ஈரப்பதமாகும். இந்த கூற்று சரிதான். கூற்று 2, தென்மேற்கு பகுதியிலிருந்து வீசும் காற்று வடகிழக்கு பருவ காற்றாகும். இது தவறு. மூன்றாவது கூற்று, செங்குத்தாக நகரும் வாயுவிற்கு காற்று என்று பெயர். இதுவும் தவறு.
கிடைமட்டமாக நகரும் வாயுவிற்கு காற்று என்று பெயர். செங்குத்தாக நகரும் வாயுவிற்கு காற்றோட்டம் என்று பெயர். நமக்கு கூற்றில் செங்குத்தாக நகரும் வாயுவிற்கு காற்று அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால தான் அந்த கூற்று தவறு. கேள்வி எண் 38, உலகில் இதுவரை பதிவான மிக குறைந்த காற்றழுத்தத்தின் அளவு டேஸ் மில்லிபார். 870 மில்லிபார். கேள்வி எண் 39, அதிக அழுத்த மண்டலம் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. எதிர் சூறாவளி காற்றுகள் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் 40, புவியில் இதுவரை பதிவான மிக குறைந்தபட்ச வெப்பநிலை -128.6 டிகிரி ஃபாரன்ஹீட். அதே செல்சியஸில் சொல்லணும்னா -89.2 டிகிரி செல்சியஸ். ஆப்ஷன் 4. கேள்வி எண் 41, துருவப் பகுதிகளை நோக்கி செல்ல செல்ல மழையின் அளவு குறைகிறது. கேள்வி எண் 42, காற்றின் அழுத்தம் குறைந்தால் காற்றில் ஆக்சிஜனின் அளவு டேஸ் குறைகிறது. கேள்வி எண் 43, காற்றில் உள்ள அதிகபட்ச நீராவி கொள்ளளவிற்கும் உண்மையான நீராவி அளவிற்கும் உள்ள விகிதாச்சாரம் ஒப்பு ஈரப்பதம். கேள்வி எண் 44, புவியும் அதன் வளிமண்டலமும் சூரியனின் வெப்ப கதிர்வீச்சால் வெப்பம் அடைவதை டேஸ் எனலாம். வெயிற்காய்வு எனலாம். கேள்வி 45, சம காற்றழுத்த மாறுபாடு உள்ள இடங்கள் இணைக்கும் கோடு ஐசெல்லோபார். கேள்வி 46, அமைதியான வானிலையை தருவது டேஸ். அதிக அழுத்த மண்டலம். கேள்வி 47, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று, மலை ஏறுபவர்கள் ஆக்சிஜன் வாயு உருளையை எடுத்து செல்கின்றனர். கரெக்டு தான், ஏன்னா அங்கே ஆக்சிஜன் குறைவாக இருக்கும். காரணம், அழுத்தம் குறைவான இடத்திலிருந்து அதிகம் உள்ள இடத்திற்கு செல்லும்போது மூச்சு திணறல் ஏற்படுகிறது. காரணம் தவறு. கூற்று சரி, பட் காரணம் தவறு. ஆப்ஷன் 2. மிக உயரமான இடங்களில் காற்றில் ஆக்சிஜனின் அளவும் காற்றின் அழுத்தமும் மிகவும் குறைவாக உள்ளது. மலையேறுபவர்கள் உயர்ந்த சிகரங்களில் ஏறும்போது ஆக்சிஜனை உருளையில் அடைத்து செல்கின்றனர். இதுதான் அந்த கூற்றும் காரணத்தில் கொடுத்துருந்தாங்க. மலை ஏறும்போது காற்றின் அழுத்தம் குறையும், இங்கே அதிகம்னு சொல்லியிருக்காங்க, அதனால தான் தவறு. கேள்வி எண் 48, புயலின் அமைவிடத்தையும் அதன் நகரும் திசையையும் அறிந்து கொள்ள உதவுவது டேஸ். ரேடார்.
கேள்வி எண் 49, குறைந்த அழுத்த மண்டலம் டேஸை உருவாக்குகிறது. மேகமூட்டம், மழை, காற்று ஆகியவற்றை உருவாக்குகிறது. ஆப்ஷன் 2. கேள்வி எண் 50, புவியின் பூமத்திய ரேகையை சுற்றியுள்ள பகுதிகளில் சூரிய கதிர்கள் எவ்வாறு விழுகின்றன? செங்குத்தாக விழும். ஆப்ஷன் 1. அவ்வளோதான். வானிலை மற்றும் காலநிலை பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த 50 மாதிரி வினாக்களின் விடைகளையும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு பாடத்திற்கு அதிகபட்சமாக ஒரு வினா தான் கேட்கப்படும். ரொம்ப ரேராக தான் 2 கேட்பாங்க. ஆகவே தான் சேட் பகுதிகளில் மாணவர்கள் அதிகமான கவனத்தை கொடுக்கணும். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளின் விடைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.